டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் ஆன்லைன் கல்வி கற்க ஒரு விழிப்புணர்வு எக்ஸ்போ. சென்னை மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் பிவிஆர் mall, sky one mall, express avenue mall இந்த மூன்று இடங்களிலும் ஆன்லைன் மூலம் கல்வி கற்க ஒரு விழிப்புணர்வு எக்ஸ்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எக்ஸ்போ வரும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த மூன்று இடங்களிலும் நடைபெறும். இதில் கல்வி பயில இணையதளம் மூலம் கல்வி பெற ஒரு சிறந்த வாய்ப்பாக டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தற்போது யுஜிசி அனுமதியுடன் இந்த ஆன்லைன் வகுப்புகள் நடைபெறுகிறது. படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரிபவர்கள் மற்றும் கடல் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், டிராவல் துறையில் பணிபுரிபவர்கள் மற்றும் வீட்டில் இருந்தபடியே இந்த கல்வியை தொடர்ந்து படிக்கலாம். மேலும் இந்த கல்வியை இன்றைய காலகட்டங்களில் மாணவர்களுக்கும் வேலையில் பணிபுரியும் வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கும் இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் பணியில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த கல்வி மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அனுமதியுடன் இந்த கல்வியை வழங்கி வருகிறது. இந்நிகழ்ச்சியில் மதுரவாயல் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் அதன் தலைவர் திரு அருண்குமார் அவர்கள் கலந்து கொண்டு ஆன்லைன் வகுப்புக்கான விநியோகித்து தொடங்கி வைத்தார். உடன் டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பதிவாளர் திரு சி பி பழனிவேல் அவர்களும், இணை பதிவாளர்களும் காளிதாசன் அவர்களும், Malini Pandey, joint director doctor Senthilkumar அவர்களும் மற்றும் பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
Uh, Doctor M G R Education and Research Institute, deemed to be University, Chennai, under the guidance of our founder Chancellor Doctor A C Shanmugam and our President Engineer Arun Kumar, has a vision of making education accessible to all. Keeping in mind this vision, we started our online programs, U G C recognized online programs, degree programs, where we have, uh, courses like M B A, we have M A programs, we have B B A, B Com, B C A, and with all this type of, uh, you know, access that we are providing through our, um, learning management system, education has become affordable and accessible to all. So, uh, in today's scenario where working executives want to learn while they earn, where housewives are stuck up at home, not able to go for a degree outside because of the constraints of their work, they are able to get, uh, accessible to these degree programs because you can study, e-, educate yourself, get a degree from anywhere, anytime. Flexible learning options are there. You have a learning management system which you click on that and you get access to all the video lectures, Uh, study material, case studies. Uh, We have exams also conducted through the online mode. We have a discussion forum where you can interact with your peers. We provide you uh, placement support, internship support. We give you training on soft skills. So there is a lot of, you know, a lot of things that we do. This is the vision of our management to make education accessible to all, whether they are working, whether they are homemakers, whoever, wherever they are in rural areas, urban areas. Education has to reach each and every corner of the world and corners of India so that our gross enrollment ratio as envisioned by the Government of India also increases. Thank you very much.
MGR நிகர்நிலை பல்கலைக்கழகம் இருபது ஆண்டுகள் உயர்கல்வியில் சற்றேறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கிய பல்கலைக்கழகம். ரெகுலர் ஸ்ட்ரீம்ல படிச்சவங்க, அதுக்கப்புறம் பகுதி நேரத்தில் படிச்சவங்க அப்படின்னு மாணவர்கள் பல்வேறு வகையில் பட்டம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய நேரத்திற்கு தகுந்தவாறு படிக்கவும், வீட்டில் பணியாற்று பணிக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அவர்களுடைய நேரத்தில் படிக்கவும், பிளெக்சிபிள் டைமாக, அதாவது அவர்கள் விரும்பிய நேரத்தில் படிப்பதற்கு ஏதுவாக யூஜிசி பல்கலைக்கழக மானியக் குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த கரஸ்பாண்டிங் ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் வந்து இப்போ எல்லா பல்கலைக்கழகங்கள் நடைபெற்றாலும், எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மிகுந்த மீன் மீன் பணியில் திறமை உள்ளவர்கள், பிஹெச்டி பட்டம் பெற்றவர்கள். அவர்கள் மூலமாக மாணவர்களுக்கு தேவையான பாடங்களை ஆன்லைனில் படிப்பிக்கும் போது அவர்கள் விரும்புகின்ற நேரம் மட்டுமல்ல, விரும்பிய நேரத்தில் படிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வினாக்களையும் எந்த நேரத்திலும் தேர்வு செய்து அவர்கள் அவர்கள் ஆசிரியர்களை மேற்கு மீன் கான்டாக்ட் செய்து அவர்கள் தங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். பகுதி பகுதியாக தேர்வுகள் நடத்தப்படும். அதுவும் தேர்வுகளும் அவர்களுடைய வசதியான நேரத்தில் நடத்தப்படும். இங்கே இந்த பல்கலைக்கழகத்திலே U G degrees B A, B S, BCom, M A, MCom, M B A ஆகிய பாடங்களிலே இந்த ஆன்லைன் ப்ரோக்ராம்ஸ் நடத்தப்படுகிறது. இந்த பல் இது ஆண்டுதோறும் நாங்கள் ஐந்து ஆண்டுகளாக இந்த ப்ரோக்ராமை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆண்டுதோறும் மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகி இன்று பல நூறுக்கணக்கான முழுவதிலும் இருந்து எங்கள் பல்கலைக்கழகத்திலே இந்த ஆன்லைன் ப்ரோக்ராமிலே படிக்கிறார்கள். ஆகவே இந்த வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த ப்ரோக்ராமை இந்த பல்கலை நடத்துகின்றது. ஆகவே மாணவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாணவர்கள் மட்டுமல்ல, பணியாற்றுகின்ற ஆண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய மகளிர் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீங்க என்ன படிச்சிருக்கேன்றது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
Sir, my name is J Senthil Velan. நான் வந்து two thousand nineteen passed out, two thousand nineteen batch, twenty three passed out sir. M G R யூனிவர்சிட்டியில் தான் பிடெக் மெக்கானிக்கல்.
எம்ஜிஆர் நீங்கள் அலுமினி கரெக்டுங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ நீங்கள் படித்த ஒரு ஃபுல் டைம் கோர்ஸ் தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ நியூ ஆஃப் கோர்ஸ் தான் நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரி, ஸ்பெசிஃபிக்கலி இந்த ஆன்லைன் கோர்ஸ் பற்றி நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நீங்கள் அந்த கோர்ஸ்ல இருந்து இது how it is different, எந்த விதத்தில் வந்து இது மற்றவங்களுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை கொஞ்சம் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இப்போ ஃபுல் டைம்ன்றப்போ வந்து நம்ம வந்து காலேஜுக்கு போனால் தான் வந்து படிக்க முடியும். பட் இங்கே வந்து இங்கே வேற எங்கேயாவது ஒர்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே வந்து வேலை செய்ய வேலை செஞ்சீங்கன்னா வந்து படிக்கலாம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸ் மாதிரி தான். இது வந்து யூஸ்ஃபுல் தான். இப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸு இல்லை படிக்க முடியலன்றவங்க கூட வந்து படிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் வந்து சீக்கம் டெக்னாலஜின்னு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி நம்ம பிளேஸ்மெண்ட்ல வந்து கம்பெனியில தான் செலக்ட் ஆகி இப்போ அங்கே வந்து வேலை செஞ்சுருக்கேன். நியர் ஒன் இயர் ஆகும் போகுது.
இப்போ இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, ஒரு டிராவல் பண்ணுறவங்களும் படிக்கலாம்.
ஆமாங்க சார், ட்ராவல் பண்ணுறவங்களுமே படிக்கலாம். ஆன்லைன் கோர்ஸ்மே லைவ் ரெக்கார்டிங் கூட இருக்குன்றீங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ லைவ்ல மிஸ் பண்ணா கூட ஆஃப் the வந்து அது
ஆமாங்க, லைவ், ஆமாம், ஆஃப்லைன் ரெக்கார்டிங் வந்து.
நீங்கள் not only இப்போ நீங்கள் இந்தியாவில் இருக்கலாம், அப்ராட்ல இருக்கலாம், நீங்கள் எங்கே இருந்தாலுமே அந்த கோர்ஸை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணி படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
ம் ஆமாங்க சார், யூட்டிலைஸ் பண்ணி படிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான கோர்ஸ்.
உங்க ஃபீல்டுக்கு சம்மந்தமா இதுல கோர்ஸ் ஏதாவது பார்த்தீங்களா? உங்க ஃபீல்டுக்கு சம்மந்தமா நீங்க பிடெக் முடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க பார்த்தீங்கன்னா வச்சுங்களா.
ஆமாங்க
அடுத்தது நீங்க எம்பிஏ அதுக்கு நிறைய இங்கே வாய்ப்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா வச்சுங்களா.
ஆமாம்.
அது அது உங்களோட ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லலாம் நீங்க.
எம்பிஏலாம் வந்து ரொம்ப நல்ல கோர்ஸ். இது வந்து நம்ம சேரலாம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வந்து எப்பயுமே நமக்கு தெரியும், நல்ல காலேஜ் அது. நம்ம சேரலாம். நான் மாஸ்டர் டிகிரிஸுமே இங்கே வந்து பண்ணலாம்னு நினைக்கிறேன். பண்ணுற ஐடியாவுமே இருக்கு.
மாஸ்டர் டிகிரியை வந்து நீங்க ஆன்லைன் சாய்ஸ் வச்சிருக்கீங்களா?
எம்பிஏ, ஆமாங்க சார். ஆன்லைன் சாய்ஸ் இருக்கு, அதை பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. நீங்க அலுமினின்றதால அலுமினிக்கு ஒரு ஃப்ரீ கன்செஷனும் இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க.
எங்களுடைய பர்சனல் ஸ்காலர்ஷிப் அதெல்லாம் வந்து இது அலுமினிக்கு இது வைடாக வந்து யூனிவர்சிட்டியில் ப்ரொவைட் பண்ணுறாங்க ஸ்காலர்ஷிப்பை.
ஓகே,
நீங்கள் இதையுமே அவாய்ட் பண்ணலாம் நீங்கள் வச்சுக்கலாம்.
சரி, ஓகே.
நான் சரி, அலுமினியா இப்போ என்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்றதையும் நீங்கள் ஒரு செகண்ட் சொல்லலாம். எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில்
எனக்கு புரியல, அது என்ன சேஞ்சஸ்?
ஆஸ் அலுமினியா நீங்கள் படிச்ச எப்பயும் இப்போ என்ன மாற்றங்களா இருக்குன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லலாம்.
ஆ, இப்பயா ஆக்சுவலாக சொல்ல போனால் நம்ம நான் படிக்கிறப்ப வந்து காலேஜ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு. அது அது ஒரு நல்ல இது. அது ஸ்டாஃப் எல்லாமே ரொம்ப நல்ல ஸ்டாஃப், ஃப்ரெண்ட்லியான ஸ்டாஃப் தான் வந்து. ரொம்ப நல்ல, ஓவராலாக நல்ல காலேஜ், நல்ல Atmosphere.
நல்ல college. Okay okay, thank you. நன்றி நன்றி.
Thank you sir.
Madam, நீங்கள் ஏதாவது பேசுறீங்களா? நீங்கள்
Very good afternoon, sir. We are so happy to have you in our university, Doctor M G R Educational Research Institute. Happy Republic Day.
Happy
So we are so happy to introduce and promote our online programs in our institute. Okay, sir, are you interested, interested in doing our M B A programs?
Yeah, yes. I am.
Sir, your good name, sir?
Uh, I am Sasi Sasi Kumar. I am working in Bangalore in private company.
Okay, fine, sir. You're from Bangalore. Okay, sir, it will be suitable for you to do online anyway. So you are employed, you are very, very welcome to do our programs. Uh, in which course you are interested to do, sir, in our university?
I am seeking for M B A marketing for online courses.
Uh, okay, sir, done, sir. And uh, we have so many specializations like marketing, finance, human resource, information system, et cetera. In which field are you, your job is oriented, sir?
Uh, actually, I am basically about uh, marketing, so I, I prefer marketing.
Okay, sir, we have we have marketing also in our M B A, included in our M B A program, and you can very well join in our university, sir. I think this will be most suitable for you to do uh, promote your uh, education, higher education, and it will be uh, more useful for your job aspect also, sir. Thank you, sir.
Thank you. Thank you all.
Good evening everyone.
Good evening.
On behalf of uh, M G R University, happy Republic to everyone. நீங்கள் ஆக்சுவலாக இப்போ மாலுக்கு வந்திருக்கீங்க, ஓகேங்களா? மாலில் எங்களுடைய கோர்சஸ் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டீஸ் போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா? Before the discussion, please introduce yourself.
Sonali.
Sonali, Sonali.
Sonali.
I'm Divya. Monica.
Monica. Sonali, Divya, Monica மூணு பேர் இருக்காங்க. ஜஸ்ட்டு நீங்கள் எங்கெங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆன்லைன் கோர்ஸ் எப்படி ஒவ்வொரு ப்ரொஃபஷனலுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் பார்த்தீங்கன்னா, சரிங்களா?
ஆக்சுவலி நான் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்லைன் கோர்சஸ் வந்து like as a T C S employee இல்லை ஒர்க்கிங் உமன்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் காலேஜ்க்கு போயிட்டு நம்மளால படிக்க முடியாத டைமில் வந்துட்டு நம்ம ஆன்லைன் கோர்ஸ் மூலயமா வந்து நல்லா படிக்கலாம். ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப thanks.
Okay, அது இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
இப்போ டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறக்குள்ள இப்போ நிறையா ட்ராவலிங்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு ஆன்லைன் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இல்லை சொல்ல முடியுமா?
ஆ எங்களுக்கு ஆக்சுவலி ஆஃபீஸ் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஸோ அந்த ட்ராவலிங் டைமில் எல்லாமே வந்து நாங்கள் அந்த டைமில் உட்காந்து படிக்கிறதுக்கு எல்லாமே.
கோர்ஸ் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because நானே எம்காம் வந்து ஆன்லைனில் தான் முடித்தேன். ஒர்க் பண்ணிட்டு சைட் பை சைடு இந்த ஸ்டடீஸும் முடித்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் இண்டிவிஜுவல்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Okay okay thank you thank you. இப்போ இவ்வளோ வந்து ஆன்லைன் கோர்ஸ் வந்து இவங்க சொன்னதை தவிர வேறு வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? சரிங்களா? உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் சொல்லலாம்.
ஃபுல் டைமாக நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கோர்சஸ் வந்து ஆன்லைன் கோர்சஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாட்டர்டே சண்டேஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக தான் இருப்போம். அப்போ வீட்டில் கூட வேலை இருந்தால் கூட நம்ம ஆன்லைன் கோர்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக படிச்சிடலாம். ட்ராவல் ட்ராவல் ஃப்ரீக்காக இருக்கவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைன் கோர்சஸ் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு கோர்சஸ் முடிக்கிறதுக்கு.
ஹோம் மேக்கர்ஸ்க்கும்
ஹோம் மேக்கர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும்.
ஓ
என் சிஸ்டரே ஹோம் மேக்கர், பட் ஆன்லைனில் தான் முடிச்சா எம்பிஏ.
ஓகே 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 வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? Online.
Okay,
Thank you.
Thank you thank you everyone on behalf of university.
thank you,
Thank you everyone.
thank you.
Good evening. M G R university சார்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிப்பப்ளிக் தின வாழ்த்துக்கள். சரிங்களா? நாங்கள் எங்களுடைய ப்ரொமோஷ்னல் ஸ்டால் வந்து இந்த இஏ மாலில் போட்டிருக்கோம். சரிங்களா? ரிகார்டிங் ஆன்லைன் கோர்ஸ் சம்மந்தமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா?
சார், I'm Sakthivel. இங்கே தான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ம் சார், I'm Sakthivel. இங்கே சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே மால் வந்தோம். சரி, டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு கோர்ஸ் போட்டிருக்கேன் சொன்னாங்க. அதை பார்த்தா சார் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். சார் சொல்லுங்கள் சார்.
இப்போ நாங்கள் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூஷுவல் கோர்ஸ், அதோட டைரக்ட் கான்டாக்ட் கோர்சஸ் ஆல்ரெடி வந்து ஒரு த்ரீ டிகேட்ஸாக நாங்கள் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இன்ஜினியரிங்கில் ஆரம்பித்து வந்து இன்ஜினியரிங், நர்சிங், ஃபிசியோதெரப்பி எல்லா ஃபேக்கல்ட்டிலையுமே எங்கிட்ட courses available. Even medical, paramedical courses, allied health sciences, architecture எல்லா கோர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கோர்சஸ் ரெகுலர் கிளாஸஸில் நடக்கும். அது இல்லாமல் எங்கிட்ட வந்து பார்ட் டைம் கோர்சஸும் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஆஃப்டர் பேண்டமிக் பார்த்தீங்கன்னா, சரிங்களா, we have introduce the online program, center of online program வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா. சரிங்களா? இதில் இப்போ உங்களுக்கு various courses of U G and P G கோர்சஸ்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆன்லைன் கோர்சஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி உங்கள் ஒப்பீனியன் சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ ஆன்லைன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டுவெல்த்து முடிச்சுட்டு டேரெக்டாக டென்த்து குவாலிஃபிகேஷனில் வந்துட்டோம். இப்போ அடுத்து டுவெல்த்து படிக்கணும்னு இது டுவெல்த்து முடிச்சிட்டோம். அடுத்து டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஆனால் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். போய் காலேஜில் டேரெக்டாக உட்காந்து படிக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இந்த ஆன்லைன் கோர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு லேப்டாப் இருந்தால் போதும், ஒரு டிகிரியாக முடிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. அது நல்ல விஷயந்தான். இன்னொரு பசங்களுக்கு ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன். நாங்கள் பசங்கள்லாம் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணி வர்றோம் சார். அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறோம். அடுத்து வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கவங்க, இப்போ பார்டர் பார்டர்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, மெரைன்களில் ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே கூட படிக்கலான்னு சார் சொல்கிறாரு. உண்மை தான் அதுவும். ஏன்னா ஒரு லேப்டாப் இருக்குது, இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் எங்கே வேணால் தான் ஒர்க் பண்ணி படிக்கலாம் நம்ம.
ரொம்ப யூஸ்ஃபுல்லான கோர்ஸ் தான் சார். ரொம்ப thanks sir.
இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா U G C approved as well as வந்து டியூவி சர்டிஃபைடு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இது, சரிங்களா? அதனால் வந்து நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக ரெகனைஸ்டு கோர்ஸ், ஆன்லைன் கோர்ஸ், சரிங்களா? சார், நீங்கள் உங்கள் பேரும்?
சார், என் பேர் ஜூலியஸ் சி சார். சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன். வந்தோம். நிறைய கோர்சஸ்லாம் இருக்குது சார். நிறைய விதமான கோர்சஸ்லாம் இருக்குது. அது வேல்யூவான கோர்சஸ்லாம் இருக்குது. நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம், சேரலான்னு இருக்கோம் ஆன்லைனில். அதேமாதிரி நிறைய பேர் வந்து குடும்ப கஷ்டத்தில் வீ வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போயிட்டு அவங்களால படிக்க முடியாது. கா படிக்கணும்னு ஆசை இருக்கும். ரொம்ப பேருக்கு படிக்கணும்னு ஆசை இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நிறைய நினைக்கிறேன் சார்.
எந்த- எந்த மாதிரி கேட்டகரி மக்கள் இதில் படிக்கலாம்?
எல்லா விதமான கேட்டகரியும் படிக்கலாம் சார். லோ கிளாஸும் படிக்கலாம், ஹை கிளாஸும் படிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு வீட்டில் வேலை செய்கிறீங்க, house wife, அது மாதிரி எல்லாரும் படிக்கலாம் சார்.
Okay, பார்ட் டைமாக பார்ட் டைமாக வேலை பார்த்துட்டே படிக்கலாம் சார்.
ம் பார்ட் டைமாக கூட வேலை பார்த்துட்டே படிக்கலாம் சார்.
உங்களுக்கு இந்த கோர்ஸ் சம்மந்தம் வேறு ஏதாவது டவுட் இருக்குங்களா?
வேறு ஏதாவது டவுட் இல்லை சார்.
ஓகே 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 நன்றி.